வாழ்ந்துட்டு இருந்தேன். ரெண்டு குழந்தைங்கள வச்சு அதை வச்சு தான் சார் காப்பாத்தினேன். எனக்கு இந்த கடைக்கான இது மட்டும் எனக்கு கொடுக்க சொல்லுங்க சார், சொல்ல சொல்லுங்க சார். சரி, நாங்கள் வந்து பார்க்கும்போது சரி சம்மந்தப்பட்ட கார்பரேஷன்ல வந்து காலையில வந்து இன்ஃபார்ம் பண்ணி கேட்டோன்னே தாங்க கடையை வந்து ரைட் பண்ணி எடுத்திருக்காங்க மேம். என் ஒரு ரெண்டு குழந்தைங்கள நான் படிக்க வைக்கிறேன். ஹஸ்பண்ட் இல்லாத ஒரு பொண்ணு நான். எங்க சார் போய் இப்ப நிக்கணும் சொல்லுங்க.
வந்து பெரிய சார் வந்து கூட வந்து இப்போ அந்த ஓட்ட வண்டி தான் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதுக்கு அந்த ஓட்ட வண்டியை நாங்க எடுக்கணும்னா நாங்க ஃபைன் கட்டி தான் சார் எடுக்கணும். அந்த வண்டி வாங்க கடையாண்ட வாங்க சம்மந்தப்பட்ட லொகேஷன்ல வச்சு தான் சார் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. இந்த கடை அங்க வைக்க ரூல்ஸ் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கு அந்த கடையை எனக்கு நீங்க திருப்பி தர முடியுமா? நீங்க 5000 ரூபா கேக்குறீங்க, 5000 ரூபா நான் கொடுக்குறேன் சார், என் கடையை திருப்பி கொடுங்க சார். அந்த கடையில் அப்ளை பண்ணி நான் வந்து ஆல்ரெடி அந்த அதுக்கான நோட்ஸ் வாங்கியிருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா.
நான் நீங்க உங்க ஆஃபீஸ்ல இருந்து தான் வந்து எனக்கு வந்து வெரிஃபிகேஷன்லாம் இதுக்கு தான் ஓட்டு போட்டோமா?
சார் ரெண்டு லைன்ல இருங்க.
ஃபைனா தான் கேட்டாங்க. 5000 ரூபா நீங்க ஃபைன் கட்டிட்டு எடுத்துட்டு போங்க.
அந்த ஃபைன் அமௌண்ட்
கடை அங்கே நாங்கள் ஒருத்தங்கிட்ட சொல்லி தான் நாங்கள் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எங்கே வேணால் கொண்டு போய் கடையை நிறுத்துவீங்க, நாங்கள் விடணுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க மேம், நான் உங்களுடன் ஸ்டாலின் அந்த இதில் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன் மேம், அந்த கடைக்கான லைசன்ஸ் வந்து நான் அப்ளை பண்ணி வச்சிருக்கேன் மேம் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே கடையோட ஃபோட்டோவை காட்டுங்க அப்படின்னு கேட்டாங்க. கடையோட ஃபோட்டோவை எடுத்து காமிச்சேன். அந்த கடையை பார்த்தோன்னே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த கடை நாங்கள் எடுக்கல, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, நாங்கள் எடுக்கல, யாரும் எடுத்துகிட்டு போனால் எங்களை வந்து கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுபடியும் பேசினாங்க. சார் நான் அமைதியாக வந்துட்டேன். அப்புறம் இன்னொரு மேம் பார்த்து கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வள்ளுவர் கோட்டம் போய் கடையை பாருங்க, சப்போஸ் வள்ளுவர் கோட்டத்தில் இருந்துச்சுன்னா 5000 ரூபா வந்து கமிஷன் இது ஃபைன் கட்டி கடையை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க மேம், நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம், ஃபர்ஸ்ட் கடை அங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு வள்ளுவர் கோட்டம் போனோம். வள்ளுவர் கோட்டம் போனால் கடையை ஃபுல்லாக அடிச்சு நொறுக்கி ரொம்ப வேஸ்ட் பண்ணி போட்டாங்க கடையை. அங்கேருந்து நேராக வந்து இங்கே வந்து நாங்கள் கேட்குறோம், நீங்கள் அங்கே கடையை நிறுத்துனீங்க, யார் பர்மிஷன் வாங்கி நிறுத்துறா? அப்போ நான் சொன்ன கேட்குறேன், நான் உங்களுடன் ஸ்டாலின்ல அப்ளை பண்ணி நான் வந்து ஆல்ரெடி அந்த அதுக்கான நோட்ஸ் வாங்கியிருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா.
நான் நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்லேருந்து தான் வந்து எனக்கு வந்து வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னேன்.
மெரினா
எந்த வித ரெஸ்பான்ஸும் எனக்கு இங்கே கொடுக்க மாட்டேன்றாங்க. கடையை வந்து ஏன் சார் கடையை அடிச்சு நொறுக்கணும்? எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு வந்து ஹஸ்பண்ட் கிடையாது, ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு இந்த கடையை வச்சு தான் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த கடையை வந்து அவங்க எனக்கு அதுக்கான பதில் எனக்கு சொல்லணும் சார். எனக்கு இல்லைன்னா என் குழந்தைங்களுக்கு நானும் நடு ரோட்ல நிற்கிறோம் சார். இன்னைக்கு இந்த கடை தான் சார் எங்களுக்கு எல்லாமே, இந்த கடையை வச்சு தான் சார் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ரெண்டு குழந்தைங்கள வச்சு அதை வச்சு தான் சார் காப்பாத்தினேன். எனக்கு இந்த கடைக்கான இது மட்டும் எனக்கு கொடுக்க சொல்லுங்க சார், சொல்ல சொல்லுங்க சார். எனக்கு இது கவர்மெண்ட் கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும் சார். எந்த வித இன்ஃபார்மும் பண்ணல சார். அன்னைக்கு வந்து வெரிஃபிகேஷன் வரும்போது இந்த கார்பரேஷன்ல இருந்து அத்தனை வாட்டி எனக்கு கால் பண்ணாங்க சார், கடையாண்ட வாங்க கடையாண்ட வாங்க, சம்மந்தப்பட்ட லொகேஷன்ல வச்சு தான் சார் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. இந்த கடை அங்க வைக்க ரூல்ஸ் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கு வெரிஃபிகேஷன் பண்ணும்போதே சொல்லியிருக்கலாம்ல சார், இந்த கடை அங்க வைக்க எனக்கு ரூல்ஸ் கிடையாது, உங்களுக்கு நீங்க கடையை எடுங்க அப்படின்னு சொன்னா நான் எடுத்திருப்பேன்ல சார். ஏன் சார் அதை அவங்க அன்னைக்கு ஓகே சொல்லுவதான் சார் நாங்கள் அங்கே வச்சிருந்தோம். அப்ப எதுக்கு சார் உங்களுடன் ஸ்டாலின்றதுக்கு இந்த லொகேஷன்லாம் நான் சொல்லி தானே சார் நான் ஃபார்ம் அப்ளை பண்ணேன். நான் அவங்க ஃபார்ம் அப்ளை பண்ணும்போதே கேட்குறாங்கல்ல, எந்த ஏரியால எந்த இதுல நீங்க கடை வச்சிருக்கீங்க, எந்த டிவிஷன்ல நீங்க கடை வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்கல்ல சார். சம்மந்தப்பட்ட லொகேஷன் நான் சொல்றேன்ல, இந்த ஏரியாவுக்கு நீங்க வராதுமா, நீங்க கடை அங்க வைக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாமே சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்.
அப்புறம் எதுக்கு சார் வந்து அங்கே வந்து ஃபோட்டோலாம் எடுத்துட்டு போனாங்க? ஒரு மாசத்துல மெசேஜ் வரும்னு சொன்னாங்க சார். மெசேஜ் வரல. சரி, நான் வந்து சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்ல கேட்டுக்கலாம் அப்படின்னு. எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் ஒரு மாசம் கடை போடலைங்க சார். கடையை வந்து தூக்கிட்டு போனாங்க. சரி, கடையை கொண்டு போனீங்க, எதுக்கு சார் உடைக்கணும் கடையை? நீங்க உடைச்சிட்டீங்க, நாளைக்கு அந்த கடையை எனக்கு நீங்க திருப்பி தர முடியுமா? நீங்க 5000 ரூபா கேக்குறீங்க, 5000 ரூபா நான் கொடுக்குறேன் சார், என் கடையை திருப்பி கொடுங்க சார். அந்த கடைக்கு நான் அவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன்.
ஆமா,
அந்த கடையை வந்து அங்க போய் பார்த்துட்டு சப்போஸ் அங்க கடை இருந்துச்சுன்னா அதை நீங்க வாங்கணும்னா எங்களுக்கு ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்துட்டு 5000 ரூபா கொடுங்கன்னு கேட்டாங்க.
பணம் கேட்டாங்களாம்மா?
சரி, நாங்க போய் பார்த்துட்டு வந்து பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு கடையை போய் பார்த்தோம். கடையை ஃபுல்லா நொறுக்கி வச்சிருக்காங்க. நான் எதை வச்சு சார் நான் 5000 ரூபா கொடுப்பேன்? அந்த கடை மட்டும் தான் சார் எனக்கு பொழப்பே. நைட் ஒரு நேரம் அந்த கடையை வச்சு தான் சார் எங்களுக்கு என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கு நான் சாப்பாடு போட்டுட்டு என் ரெண்டு குழந்தைங்களை நான் படிக்க வைக்கிறேன். ஹஸ்பண்ட் இல்லாத ஒரு பொண்ணு நான். எங்க சார் போய் இப்ப நிக்கணும் சொல்லுங்க?
தெரு பேர் வந்து
இதுக்குதான் ஓட்டு போட்டோமா?
அக்கா, அந்த 5000 ரூபாய் ஃபைனா கேட்டாங்களா இல்ல வேற மாதிரி கேட்டாங்களா?
ஃபைனா தான் கேட்டாங்க. 5000 ரூபா நீங்க ஃபைன் கட்டிட்டு எடுத்துட்டு போங்க.
இப்போ அந்த ஃபைன் அமௌண்ட் கட்டினா கூட வந்து இப்போ அந்த ஓட்ட வண்டி தான் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அந்த அந்த ஓட்ட வண்டியை நாங்க எடுக்கணும்னா நாங்க ஃபைன் கட்டி தான் சார் எடுக்கணும். அந்த வண்டியை நான் வெளில எடுக்கணும்னாலும் இப்ப ஃபைன் கட்டி லெட்டர் கொடுத்தா எடுக்கணும் கார்பரேஷனுக்கு.
ம்.
இல்லைன்னா எடுக்க முடியாது.
ஆனா அந்த வண்டியும் ப்ராப்பரா அங்க இல்ல, உடஞ்ச உடஞ்ச
உடச்சு நொறுக்கி வச்சிருக்காங்க சார். என் வண்டியோட போட்டோவை நான் பழைய போட்டோவை காட்டுறேன் சார்.
சரி, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் ஜெயசிலி சார்.